நீ யாரு பக்கத்துல தானே போய் படுக்கிற?
ஏய், என்ன பண்ணப்பா?
ஈரு ஈரு எத்துங்க.
ஈர்
ஏங்க தலை ஃபுல்லா ஈரும் பேனுங்குது, என்ன நினைச்சுன்னுக்குற?
ஈர் எடுக்கிறது கைத்த ஓடிச்சிட்டாடா.
கைத்தை வச்சுட்டு பேனு நறுக்குன்னு அப்படிதான் நசுவாங்க.
என்ன இருக்கிற பேனு?
பேனு கொட்டை எரிச்சு.
மடையா என்ன
வாமா
என்ன வாழ்த்துங்க.
வாழ்க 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 நிசாசனி. பார்த்தாயா மனைவி எப்படி இருக்கின்றார்?
இப்போது மாசமா இருக்கிறார், லோடு ஏற்றி விட்டுக்கிறார்.
ஏய்,
லோடு லோடு.
ஏது நான் லாரு நான் கருமடா லோடு
நிறமாத கர்ப்பிணி என்று சொல்லுடா.
ஆமா
கண்ணி நீ சென்று அரண்மனையில் ஓய்வெடுக்க உண்மைதான்.
அத்தா, ஏண்டா ஏண்டா பார்த்து இருக்கிற?
டேய் டேய் டேய், இந்த நேரத்துல என்ன நான் சாப்பிட சொல்லுடா, அரண்மனையில் போய் சாப்பிட்டோம்.
நான் சொல்ற மாதிரி இருக்காது. நேரா போறியா? அரண்மனைக்கு போனோன்னு இந்த வேறு பப்புளி பழம் இருக்கும், அது அரிஞ்சு ரெண்டா சீவலாம் கூடாது.
போன உடனே பப்பளி பழமா
அரிஞ்சு ஒரு பக்கம் இந்த சைடு விடு, ஒரு பக்கம் இந்த சைடு விடு.
அட பாவி.
பாரு, எள்ளு உண்டை சாப்பிடு, ஒரு 10 உண்டை சாப்பிடு, மல்லாட்டை பருப்பி சாப்பிடு, என்ன கள்ளக்கோட்டை முட்டாய் இருக்கும் பாரு, அது வாங்கி சாப்பிடு. இதெல்லாம் சாப்பிட்டா உடம்பு புஷ்டியா இருக்கும். சரியா? போய் முதல்ல சாப்பிட்டு அது
டேய், அட பாவி.
பாப்புளி பாயம், அண்ணாச்சி பாயம், எள்ளு உருண்டை, கடல உருண்டை.
இப்போ நல்லா இருக்குங்க உடம்பு. என்ன நினைச்சுன்னுக்குறேன்?
ஏண்டா நீ வயிற்றுக்கு என்ன தான் தூண்டுறா?
பீ தூண்டுறான். பிரியாணி பிரியாணி பிரியாணி.
மாடையா கண்ணே, நீ சென்று ஓய்வெடுக்க வேண்டும்.
நீண்ட நல குழந்தை இல்லாமை இது இறைவன் அருளாலை இப்ப நிறமாத கர்ப்பிணி.
ஆமா.
இது நினைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
டேய் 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 டேய், என் மனைவி வாங்கும்போது எனக்கு அவளியே.
மாசமாகறான் அவளை போய் இப்படி இப்படி பண்ணா அப்ப கூட கபாப்பு
டேய் அவ
டேய், என்னடா சொல்ற?
அங்க நல்லா இருந்துச்சு.
பேசக்கூடிய நேரத்தில்
ஐயோ ஐயோ ஐயோ,
என்னங்க இப்படி தாங்க முடியலையே.
ஐயோ, மாசமாகறான், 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 மாசமாகறான். நானே புரியல அபாசன் ஆயிட்டு போனுதுடப்பா.
ஏண்டா என் மனைவி பிரசவ வலியால தவிக்கிறா துடிக்கிறானா? என் மனைவி இடுப்பு பிடிச்ச, நீ ஏன் இடுப்பு பிடிச்ச?
ஏங்க நீ அம்மா வீரக்கூடாது நீ புடிச்ச, நீ வீரக்கூடாது நான் புடிச்சனா?
எங்க?
ஒரு வண்டி எடுக்கிறேன்னு வச்சுக்க, திடீர்னு லாரி போயின்னே இருக்குது.
ஆமா,
அந்த நேரத்தில் ஏதோ ஒரு வேகத்தில் ஏறி டயர் பஞ்சர் ஆகி போகுது. அந்த நேரத்துக்கு என்ன பண்றாங்க?
எல்லாம் வண்டி தள்ளுறாங்க,
தள்ளுறது மட்டும் கிடையாது, ஒரு டயர் பஞ்சர் ஆச்சுன்னா இன்னொரு டயர் வச்சுக்கிறாங்க செப்புனி.
பயன்படுத்துறாங்க ஸ்டெப்னி.
அது மாரி நான் ஒரு செப்புனி. நான் அதான் வண்டி எதனா ஆக்சிடென்ட்.
எதுக்கு ஸ்டெப்னி நீ? டேய் டேய் டேய், ஏன் மனைவி பெருச வழியா தவிக்கின்றார், துடிக்கின்றான்.
என்ன
டேய் என்னடா செய்ய வேண்டும்? யாருன்னா பாடுறா.
யார் யாரு பார்க்கறது?
ஏண்டா பிரசவம் பாக்குற மூதாட்டி யாருன்னா அழைச்சிட்டு வாடா.
ஐயோ, யாரு பார்ப்பாங்க?
டேய் போய் பாத்துட்டு வாடா, வாடா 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 வாடா.
பெரியமா வருஷம் பாப்பியா?
டேய் உடனே அழைச்சிட்டு வா.
நான் பார்த்து கூட்டம்
உடனே.
நாராயணகரி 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 கோவிந்தா. நாராயணகரி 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 கோவிந்தா. ஹரி ராம ராமரே ஹரி ராம ராமரே ராமரே ஹரி ராம ராமரே.
ஆமா, அருகோர உருவமாக சக்தியாக இருந்த நான் இப்பொழுது மருத்துவச்சியாக மாறியிருக்கிறேன். எதற்காக? நிசாசனி வேடத்தில் என் சுவாமியானவர் குழந்தையாக வளர்ந்து வருகிறார். யோனியின் வழியாக பிறந்தார். அவளுக்கு சொந்தமாகி விடுவார். பிறக்கலாமா? பிறக்க கூடாது. நாமே சென்று பிரசவம் பார்க்க வேண்டும். என் கணவரை யோனியின் வழியாக பிறக்க விடாமல் நானே என் கரத்தில் ஏந்திக் கொள்கிறேன்.
சைலன்ஸ் சைலன்ஸ்.
என்னடா போராட்டம், மொத்த வேலையை அவன்கிட்ட உட்காந்து வச்சு நான் யாரை போய் கூப்பிட
டேய் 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 என்னடா என்னடா வயதான மூதாட்டி அழைச்சிட்டு வந்தே இல்லடா.
வந்தாங்க? யாருதான் பார்க்குறாங்க? யார் தான் பார்ப்பாங்க? எப்படியா உன் இடம் அடிச்சு அப்படி எங்கன்னா போவாது, இங்கே போய்வாங்க. அசிங்கமா இல்லை, இவ்வளோ ஜனங்க உட்காந்துக்கிறாங்களா?
யாரா சாண்ட கொஞ்சம் பையா?
சாண்டா குச்சி பையன். ஏய் அரே செய்யா என்ன பண்ணிக்கிறா?
ஏன்டா தெரியலடா என்ன பண்றேன்னு?
ஏய் ஏந்திரி அங்கே வந்து உட்காந்துங்க. ஏந்திரியா என்ன
டேய், நானே எங்க தாத்தா கிட்ட 12 புள்ள பேத்து இடுப்பு வராது கிடக்குற, நீ இடுப்புல வச்சுக்கிற காலம் புள்ள பெத்தேன்டா நானு.
12 புள்ளிய பெத்துக்கிறா. அதனால தாண்டி உடம்பு இந்த மாதிரி ஆயிட்டுக்குது உனக்கு.
ஆமாண்டா.
இல்லைன்னா நல்லா நாட்டு கட்டாட்டு இருந்திருப்ப நீ.
ஏன்னா பையா வேச்சுக்கு நான் எப்படி இருந்தேன்னு தெரியுமா?
ஆ ஐயோ ஐயோ, எப்படி இருந்திருப்ப? குஷ்பு மாரி இருந்திருப்ப.
ஆமாண்டா.
பாவம் 12 புள்ளி பத்தி பின்ன எப்படி இந்த மாதிரி நிலைமை தான் வருவ நீ. சரியா?
என்னடா பையா?
ஏண்டியா பிரச்சனை பார்க்கணும்.
டேய், திருடனுக்கு வந்த பையா.
என்ன திருநங்க பொண்ணு நான்
சிவகாமி புள்ள தானே நீ?
சிவகாமி புள்ள தான், குமார் வீட்டு பையன்.
குமார் வீட்டு பையன் தான்டா பையா.
ஆ ஆமாம் ஆமாம்.
நீ வயிற்றுல இருக்கும்போது 3 நாளா உங்க அம்மா புள்ள பெற முடியாம கண்டா.
ஆ யாரா?
உங்க அம்மா சிவகாமி தான்.
எங்க அம்மாவா?
கொஞ்சமா இருந்தா தானே. நீ வயிற்றுல இருக்கும்போது 8 கிலோ இருந்தடா பையா.
ஐயோ, 8 கிலோவா? அடி பாய் முண்டா.
எங்க எங்கேயோ போனாங்க உங்க அம்மால இட்டுக்கணும், எங்கேயும் புள்ள போறல.
ஆ ஆ ஆ ஆ
நான் வந்து வழுக்கெண்ணி தடவி கையை விட்டு தபாக்குன்னு இஷ்டம் பாரு.
கை ஊட்டிசா.
ஆமாண்டா பையா.
அதனால தண்டி பாவி அந்த முந்தில் அதை வந்துங்கிறேன் நான். அடி பாயுங்கோ.
அப்போ கூட வரல.
ஆ
அதுக்கப்புறம் ஜேசிபி வர வச்சு காலை ரெண்டு வெளியே வச்சுட்டு கயித்துல கட்டி ஜேசிபி வச்சு இஷ்டம் பாரு உன்னை.
ஆ ஆ ஐயோ ஐயோ, அடப்பா, ஜெயிச்சு முடியாது வச்சு வீசுங்க. அடிப்பா, எந்த பெருசா வந்துட்டு இருந்தேன் உள்ள.
இது என்னடா பையா, உங்க அப்பா நல்லா இருக்கிறானா?
சரியா பெருசும் பாப்பியா? ஆ நல்லா இருக்கிறான்.
ஏன்டா வண்டியை பட்டாணி வாங்கிற கூடாதாடா?
பள்ளியில் இருக்க பட்டாணி கேட்குறீங்க பொக்கவாயா சா வச்சு கடை வச்சிருவேன். ஏய்,
என்னடா சமாச்சாரம் என்னை தேடி வந்துக்கிறேன்?
எங்கள் ஐயா இருக்கிறாரு வல்லால கண்டான், அவங்க முன்னாடி மாசமாகுது.
அவனை தாண்டா குழந்தை நான் தேடிங்கிறேன்.
ஏன் அவனு என்ன திட்டாரா?
அந்த ஐயாவை பார்க்கலன்னு வாரி வரங்கிற வரலாமே.
ஓ ஆமாம் ஆமாம், வாரி வழங்குவார். நீங்கள் காலைல காட்டி வாரி வாரி வழங்குவார் நீங்கள் எல்லாம்.
வயசான கயக்கட்டே குந்த குடிசை இல்ல.
ஏய் எப்படியா சிரிக்காத கம்மியாரா.
டேய் குந்த குடிசை இல்லடா.
நான் ஆ
ஐயா கிட்ட வந்து ஒரு குடிசை ஒண்ணு கட்டி விட சொல்லலான்னு பார்த்தேன்.
நான் உன் மெத்த வீடே கட்டித்தரேன், மெத்த வீடே கட்டித்தரேன்.
அப்படியா?
சரியா?
ஓஹோ, அதெல்லாம் கை தேர்ந்தவன் நானு.
பிரசவம் பார்ப்பியா? பிரசவம் பார்ப்பேன்.
ஆ
சரியா? என்னென்ன பொருள் வேணும்?
டே தொடப்பு காட்ட,
எங்கள் ஐயா பார்க்குறல்ல ஐயா தோக்குறாப்ப.
டேய் ஆஹா, வயதான முதலாட்டி மருத்துவ அழைச்சிட்டு வந்துட்டுல.
முதலாட்டி. ஆ ஆ
டேய் டேய், அந்த பிரசவத்திற்கு என்னென்ன பொருள் வேண்டும் அப்படின்னு கேள்ற பிரசவம் பார்க்கறதுக்கு.
ஆ ஆ என்னென்ன பொருள் வேணும்?
டே தொடப்பு காட்ட.
டேய் தொடப்பு கட்டா, தொடப்பு கட்டுங்க, தொடப்பு கட்டா.
டேய் யார் எதுக்கு தொடர்பு கட்ட?
ஏன் சுத்தம் பண்றதுக்கு தொடப்பு கட்டா.
ஓஹோ, அந்த அசுத்தங்களை சுத்தம் செய்வதற்கு துடப்பம்.
ஆ வேற?
ஆமாண்டா மரம் ஒண்ணு வேணும்டா மரம்.
ஏ மொரம், டீ மொரம், மொரம் மொரங்கிறாங்க பாரதி.
டேய் யார் அப்பி மரம் எதுக்கு? ஓஹோ, அந்த அசுத்தங்களை வாருவதற்காக.
ஆ
அருவா ஒண்ணு வேணும்டா அருவா.
அருவா, அருவா வேணுமா? ஏ அருவா, அருவா.
யார் அருவா? ஏய், தொப்புள் கொடி அறுப்பதற்கு தாய்க்கும் பிள்ளைக்கும் உள்ள உறவை தொப்புள் கொடி உறவை.
ஆமா. ஆ
அந்த உறவை அறுப்பதற்காக அருவா.
வேற என்ன?
தாலு கத்த வேணும்டா பையா.
காலு கட்ட வேணுமாங்க?
டேய் தாலு கத்த.
அவன் லீவுக்காரனால நாத்து போடுங்க போவார்ல.
ஆமாண்டா. யார்?
என்ன?
டேய், அனைத்து உறவையும் கொடுத்து அழைச்சிட்டு விட அரண்மனை.
ஆ நீ போ. ஏய் எல்லா பொருளும் தரேன், நான் முன்ன போறேன், பின்னாலே வரணும்.
டேய் போடா.
ஐயோ அம்மா, இப்ப வடக்கு அரண்மனை ஐயோ நான் என்ன செய்வேன், அடி வயிறும் நோகுதம்மா.
ஐயோ நான் என்ன செய்வேன், என் அடிவயிறும் நோகுதம்மா.
ஐயோ நான் என்ன செய்வேன், அடி வயிறும் நோகுதம்மா, அடிவயிறும் நோகுதம்மா.
ஐயோ நான் என்ன செய்வேன், என் அடிவயிறும் நோகுதம்மா.
ஏன் பாட்டி நடக்க முடியவில்லையே.
உட்காருமா, ஒன்னில உட்காருங்க, கீழே உட்காருங்க.
நான் என்னடி பண்ண உன்ன? வயசான காலத்துல புள்ள பெத்துக்க ஆசை இருந்தது, குழந்தை பிறக்கும் போது வலி தாங்க முடியலையா?
பக்கம் வலிக்குதம்மா, எலும்பு நோகுதம்மா.
அடி பாரு, தலைச்ச முல்ல ஒரு நாளாவோ ரெண்டு நாளாவோ மூணு நாளாவோ என்னையடி எப்படி பண்ற?
எப்படி செய்யறீங்க? ஐயோ
என்ன எதுக்கு தள்ளுற கீழே?
ஏன் என்ன இப்படி சித்திரவதை செய்றீங்க? ஐயோ என்ன நடக்க முடியவில்லை பாட்டி.
புள்ள என்ன நியாயமா தெரியுதா? புள்ள பெத்துக்க கஷ்டமாக்குதா?
ஐயோ அம்மா, இல்லை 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 என்று எனக்கு இல்ல வந்து எமனடியோ. இல்லை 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 என்று என்னை கொல்ல வந்து எமனடியோ. நாரடியே கிளியே அழுதாலோ
ஐயோ நான் என்ன செய்வேன்? கோவிந்தா கோவிந்தா. நைனா லைட் ஆஃப் பண்ணு. நைனா லைட்.
வாழ்நாள் முதலிட்டு அழைத்து சென்றிருக்கிறார் காவலன். மும்மூர்த்திக்கெல்லாம் முதலமைச்சர் விளங்கக்கூடிய அந்த முக்கிய படைத்த கண்ணனை குழந்தையாக அப்படி குழந்தையாக
சைலன்ஸ் சைலன்ஸ். ராஜா பேசாதீங்கம்மா, உட்கார் கீழே.
குழந்தையாக பிறந்துவிட்டார். இந்த உலகத்திற்கு இனி கடவுள் யார்? வல்லாளகண்ணன். அப்படி பொழுது ஏன் மனைவி குழந்தை என்று எடுத்திருப்பார். குழந்தை பிறந்தரைக்கும் அந்த
ஐயோ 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 சாமி, நடக்கிறதுல நந்து போச்சுங்க.
அன்பு.
ஐயா, அந்த மூதாட்டி வந்த பிரசவம் பாக்குறேன்னு அவன் மூதாட்டி கிடையாதுங்க.
ஆமா,
ஆமாங்க, தாலியா உரு மாறி அம்மா வயிற்று கீச்சு வாங்கி தூக்கி ஆகாயத்துல வீசி
திருநாட்கள் குழந்தை இல்லாமல் நிறைமாத கர்ப்பிணியாக இருந்து அந்த மும்மூர்த்திக்கெல்லாம் முதல்வர்த்த விலகக்கூடிய முக்கன் படைத்த பரமனைக்கு பிறப்பார்.
ஏய்
இந்த உலகத்திற்கே இனி கடவுள் நான் தான் என்று நான் மனக்கோட்டை கட்டி நான் கட்டிய மனக்கோட்டை வளர்த்தோம் மண்கோட்டைகளாக மாறிவிட்டது.
டேய் பேசாதீங்கடா.
மண்கோட்டைகளாக மாறிவிட்டது. அப்படி என்றால் வயதான முதற்ற உருவெடுத்து அரண்மனைக்குள் புகுந்து அகோர் உருவெடுத்து ஏன் மனைவி நிசாசனை வயிற்றை கிழித்து அந்த குழந்தையை ஆகாயமான வீசுவது யார்?
சைலன்ஸ் சைலன்ஸ். அவரை எட்ட தூக்கி போடு, எட்ட தூக்கி போடு.
தூக்கி மாட்டானோ?
விடு விடு, எட்ட தூக்கி விடு, எட்ட தூக்கி.
அப்படியே கொஞ்ச நேரத்துக்கு அப்படியே குடி.
கோவிந்தா புடிப்பா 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 புடிப்பா. டேய் டேய் ராஜா, கீழே உட்காருமா. கீழே பேசாதீங்க, கம்முனு உட்காருமா, கீழே உட்காருமா. சந்தன மல்லிகையில் துளி கட்டி போட்டு
தம்பி தம்பி
டேய், யாராவா?
டைஸ் எடுத்து போறா குட்டி.
எவ்வளோ ஜாக்கெட்டு போறவன்?
ஏன்டா டேய்?